வணக்கம். இன்னைக்கு சிக்கல் சிங்காரவேலர் ஆலயத்தை நம்ம பிரதட்சணமாக வரப்போகிறோம். சிக்கல் சிங்காரவேலர் கோயிலுக்கு போகக்கூடிய பெரும் பாக்கியம் பல முறை எனக்கு நாகப்பட்டினத்தில் பிறந்து வளர்ந்தவ அப்படிங்கிறதுனால கிடைச்சிருந்தாலும், மிகச்சிறந்த கர்நாடக இசை பாடகி அனுராதா கிருஷ்ணமூர்த்தி அம்மாவோட நான் சிக்கல் சிங்காரவேலர் கோயில் போன அனுபவங்கிறது தனித்துவமான அனுபவமாக இருந்தது. அவங்க கூடலாம் நான் இந்த மாதிரி ஆலயங்களுக்கு போவேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் கனவுல கூட நினைக்காத ஒரு விஷயம். சிக்கல் சிங்காரவேலர் கோயிலை பற்றிய சில தகவல்களை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். சிக்கல் சிங்காரவேலர் கோயில் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் ஒன்றாக கருதப்படுவதில்லை. ஆனால் இது ஏழாவது படை வீடாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் சிவன் மற்றும் முருகன் இருவரும் ஒரே இடத்தில் எழுந்தருளி இருக்காங்க. இது ஒரு அரிதான அம்சம். ஏன்னா சிவன் வேற முருகப்பெருமான் வேறன்னு பிரித்து பிரித்து பார்க்க மாட்டோம். ரெண்டு பேரும் வெவ்வேறாக தோன்றக்கூடிய ஒரு ஸ்தலமாக இருப்பது ஒரு அதிசயமான விஷயம். சூரசம்ஹாரத்திற்கு முந்தைய தினம் சிங்காரவேலர் கோவிலின் சுவர்களில் வியர்வை துளிகள் வடிவதை பார்க்க முடியும். அவருடைய முகத்திலையும் வேர்வை முத்துக்கள் வர்றதை வேல் வாங்கின பிறகு அந்த மாதிரி ஒரு நிலை உருவாகிறத நம்ம பார்க்க முடியுது. வசிஷ்ட முனிவர் காமதேனுவின் பாலிலிருந்து கிடைத்த வெண்ணெயை கொண்டு சிவலிங்கம் ஒன்றை உருவாக்கி வழிபட்டார். பூஜை முடிந்த பிறகு அதை எடுக்க முயன்ற போது எடுக்க முடியல. அதனால தான் இந்த ஊருக்கு சிக்கல் அப்படின்னு, அதாவது எடுக்க முடியாமல் சிக்கல் வந்ததுனால சிக்கல் அப்படின்னு ஊருக்கே பெயர் வந்திருக்கு. இந்த இடம் மல்லிகை பூக்கள் நிறைந்திருந்ததால் மல்லிகாரண்யம் அப்படின்னு ஒரு காலத்தில் அழைக்கப்பட்டிருக்கு. பக்தர்கள் அமைதியான சூழலில் முருகப்பெருமானை இங்கே தரிசனம் செய்ய முடியும். சிக்கல் சிங்காரவேலர் கோயில் மக்களின் சிக்கல்களை தீர்க்கும் இடமாக கருதப்படுது. சிக்கல் சிங்காரவேலர் கோயில் பழமை வாய்ந்த கோயில்களில் ஒன்றாக கருதப்படுது. முருகப்பெருமானுடைய மூலவர் பொருள் வைத்த சேரி அப்படிங்கிற இடம், அந்த இடம் சிக்கல் சிங்காரவேலர் கோயிலோட வெகு அருகாமையில் அந்த தனி கோயில் அமைஞ்சிருக்கு. சிக்கல் சிங்காரவேலர் கோயிலில் முருகப்பெருமானுக்கு வேல் கொடுத்த அம்மா சக்தி சொரூபம் வேல் நெடுங்கண்ணி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அம்பாள். அவங்க பேர் தான் பிற்காலத்தில் மருவி வேளாங்கண்ணின்னு ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் நான் இன்னைக்கு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க விரும்பக்கூடிய செய்திகள். நன்றி.